வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்று நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைப்பு சகிப்புத்தன்மை. அமைதியை பெற பொறுமை, சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல் இம்மூன்றும் எல்லையின்றி தேவை என்று கூறுகிறார் வேதாத்திரி மகரிஷி. மகான்களெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில் பொறுமை, சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல் போன்றவைகளை கடைபிடித்தவர்கள்தான். அப்படி கடைபிடித்தவர்கள்தான் மகான்களாக இருக்க முடியும். நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு முறை தனது தோழர்களுடன் உரையாடி கொண்டிருந்தார்கள். அப்போது அபூ ஜகல் அங்கு வந்தார். நபிகளை பார்த்து, உங்கள் முகம் அவலட்சணமாக உள்ளது, அருவருப்பாகவும் உள்ளது என கடுஞ்சொற்களில் கூறினார். இதனை கேட்ட நபிகள் நாயகம் ஆம் என புன்முறுவலோடு முகத்தை காட்டினார். சற்று நேரம் கழித்து அபுபக்கர் என்ற தோழர் அங்கு வந்தார். அவர் நபியை பார்த்து, அண்ணலே, உங்கள் முகம் குறைவில்லாத முழுமதியைப் போல் பிரகாசமாக இருக்கிறது, அழகு ததும்புகிறது என புகழ்ந்தார். அதற்கும் ஆம் என புன்முறுவல் பூத்தார்கள் நபிகள் நாயகம். இரண்டு நிகழ்ச்சிகளையும் பார்த்து அங்கிருந்த தோழர்கள், இரண்டு பேருக்குமே இனிய முகத்தை காட்டினீர்களே, எப்படி ஐயா உங்களால் முடிந்தது என கேட்டனர். நான் அனைவருக்கும் ஓர் கண்ணாடி போலானவன். அபூ ஜகல் தன் முகத்தை என்னில் பார்த்தான், அது அவலட்சணமாக இருந்தது. அபுபக்கரும் தன் முகத்தை என்னில் பார்த்தான், அது பூரணச்சந்திரனைப் போல் இருந்தது. எனவே இரண்டிற்கும் ஆம் என்று புன்முறுவல் பூத்தேன் என கூறினார். மற்ற மனிதர்களிடமும் புன்முறுவல் காட்டுவதுதான் தர்மம் என்று உலகுக்கு முதன் முதலில் அறிவித்தவர் நபிகள் நாயகமே. அவர் தம் வாழ்வில் புன்முறுவல் பூத்த முகமே சோர்விலும் தாழ்விலும் துன்பத்திலும் அன்றலர்ந்த தாமரையாய் இருந்தது. மகான்களெல்லாம் இன்பம் துன்பம் இரண்டையும் சமமாக பாவிப்பவர்கள்தான். அதுதான் மன நிம்மதிக்கு, அமைதிக்கு காரணமாக இருக்கிறது. இப்போ நபிகள் நாயகத்தை போலவே மகரிஷி அவர்களது வாழ்விலும் ஒரு உண்மை சம்பவம்.
மகரிஷி அவர்கள் ஒரு பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்போது பேருந்தில் ஒரு அம்மணி உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர்கள் பேருந்தில் இருந்தவாறு வெற்றிலை போட்டு எச்சிலை கீழே துப்புகிறார்கள். அது மகரிஷியின் மேலே பட்டு விடுகிறது. அந்த அம்மணியும் அந்த நேரத்தில் மகரிஷியை பார்க்குறாங்க. மகரிஷியும் அந்த ஈரமான அந்த உணர்வை உணர்கிறார். அதை பார்த்த உடனே அந்த அம்மணி என்ன செய்கிறாங்க, கீழே ஓடி வர்றாங்க. ஓடி வந்து தான் செஞ்ச தவறால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மகரிஷியின் தோற்றத்தை பார்த்து மேலும் அதிர்ச்சி அடைகிறாங்க. தன் தவறுக்காக வருந்தி அந்த தாய் மகரிஷியை நோக்கி, ஐயா, தங்களை பார்த்தால் ஒரு ஞானி போல் இருக்கிறது. உங்களுக்கு நான் அபச்சாரம் செய்து விட்டேன். என் எச்சிலை போய் உங்கள் மீது துப்பி விட்டேன். அறியாமல் செய்த பிழையை மன்னித்து விடுங்கள் ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு ஆசான் அவர்கள், அதற்கு என்ன அம்மா, துடைத்து விட்டால் போகிறது, அதற்காக நீங்கள் வருந்த வேண்டாம் என்று ஆறுதல் அளிக்கிறார்கள். இல்லை ஐயா, என் மனம் ஆறுதல் அடையவில்லை. தயவு செய்து உங்கள் மேலங்கியை கழட்டி கொடுங்கள், அதை ஒரு நிமிடத்தில் தூய்மை செய்து கொடுத்து விடுகிறேன் என்று வேண்டுகிறார்கள். மீண்டும் ஆசான் மறுத்து ஆறுதல் சொல்கிறார். அந்த அம்மையாரின் மனம் ஆறுதல் அடையவில்லை. தான் செய்த தவறால் வேதனைப்படுகிறார். உடனே ஆசான் அவர்கள் அந்த அம்மையாரிடம் கூறுகிறார், சட்டையில் எச்சில் பட்டதற்காக ஏனம்மா வருந்துகிறாய்? இந்த உடலே ஒரு பெண்ணின் எச்சத்தில் வளர்ந்து வந்ததுதானே, அதை எதில் கழுவ முடியும் என்கிறார். அதில் உள்ள ஆழ்ந்த உண்மையை உணர்ந்து கொண்ட அந்த அம்மையார் ஆறுதல் பெற்று மகரிஷியை வணங்கி விடுகிறார். பிறகு விடைபெறுகிறார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.